கோவை மாவட்டம் பீளமேடு அடுத்த ஹோப்ஸ் பகுதியில் சேகுவேரா ஏஐடியுசி ஆட்டோ சங்க பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் அடுத்த பீளமேடு அடுத்த ஹோப்ஸ் காலேஜ் சிக்னல் அருகே சேகுவேரா ஏஐடியுசி ஆட்டோ சங்க பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏஐடியுசி மாநில செயலாளர் ஆறுமுகம் பெயர் பலகையை திறந்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: ஆட்டோ ஓட்டுநர்கள் என்பது பொது வாழ்வில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். பொதுமக்களுக்கு சேவையாற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பொதுமக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முதலில் முனைப்பு காட்டுவது ஆட்டோதான். அவர்களுக்கு முறையான சேவையை நீங்கள் ஆற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் ஏஐடியுசி மாவட்ட தலைவர் சி.ஏ. வேலுச்சாமி, பொதுச் செயலாளர் வெங்கடாச்சலம், சிமெண்ட் சங்க செயலாளர் வழக்கறிஞர் சக்திவேல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட பொருளாளர் மூவா கல்யாணசுந்தரம், ஆட்டோ சந்திரன், வினோபாஜி நகர் நடராஜ், மீராபாய், விக்னேஸ்வரி, ஜீவராஜ், சங்க நிர்வாகிகள் செல்வம், கோபிநாத் மற்றும் கிழக்கு மண்டல ஏஐடியுசி செயலாளர் கே.சி. மூர்த்தி, பொருளாளர் சசிகுமார், கே.எம். திருமலைசாமி, பி.ஆர். புரம் செல்வராஜ், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தொண்டர் படை பொறுப்பாளர் பி.எஸ்.சி. நடராஜ் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.